நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி Play Tamil சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரன். யாருக்குங்க மகாலட்சுமி யோகம் இருக்குது? இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா யோகம் வரலன்னா என்னன்னு கேளுங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாத்தையுமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. ஆண்களுக்கு மனைவி, வீடு, வண்டி, வாகனம், அழகான பொருட்கள் எல்லாமே சுக்கிர பகவான் தான். உங்க மனசுக்குள்ள ஆசை இருக்குதா? அந்த ஆசையை இந்த வீடியோ மூலமாக தீர்த்துக்குங்க. கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு யோகத்தை நவம்பர் மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள Play Tamil கொடுக்க போறார். சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய யோகம் யாராலையும் தடுக்க முடியாதுங்க. இது மிகப்பெரிய யோகம். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார், லக்னத்துல இருந்து அவர் நல்லவரா கெட்டவரா, இதை மட்டும் நீங்க பாத்துக்குங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். இது நவம்பர் மாசம் இருபத்தஞ்சுக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றமும் நடக்கலாம். இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள இந்த விஷயம் பயங்கரமான ராஜயோகமான விஷயம் இருக்கு. ஏன்னா சுக்கிரனாவே மகாலட்சுமி தான். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் சுக்கிரன் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா Play Tamil பார்க்கணும். கண்டிப்பா இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசினா அந்த கும்பராசி தான். எப்படி லாபகரமான குணம் இருக்கும், பயங்கரமான ஒரு திறமையான குணம் இந்த கும்பராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் திறமையா இருக்க முடியாது கும்பராசியை பொறுத்தவரை. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிச்சு சொல்லி பயங்கரமா டேலண்டா அறிவா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி கும்பம் தாங்க. எப்படி இந்த ராசியில பிறந்துட்டாவே பயங்கரமா தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா பின்வாங்காத குணம் எல்லாமே பாருங்க இந்த கும்பராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. இவங்களை மாதிரி யாரும் பிரம்மாண்டமாக கற்பனை பண்ண முடியாது. நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் இந்த கும்பத்தை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, ஆட்சி பெற்ற சுக்கிரனுங்க. இந்த வீடியோ கும்பராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா வருஷத்துல ரெண்டு வாட்டி தான் இந்த சுக்கிர பகவான் ஆட்சி பலமாவாரு, நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? நவம்பர் மாசம் இருபத்தஞ்சு தேதிக்குள்ள என்ன விஷயம் உங்க லைஃப்ல நடக்க போகுது?
கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய ஒரு மாற்றம் லைஃப்ல இருக்குது கும்பத்தை பொறுத்தவரை. ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரை சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி? நான்காம் வீட்டு அதிபதி. நாலாம் இடத்துல என்னங்க இருக்குது? உங்களுடைய வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொகுசுக்கார், உங்க அம்மா அப்பா எல்லாமே நாலாம் இடம் தான். நீங்க ஒழுக்கமானவரா, ஒழுக்கம் இல்லாதவரா, நல்லவரா, கெட்டவரா, உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் குடும்பத்துல வரும், எப்படிப்பட்ட வீடு, இடம், பூமி அமையும், எல்லாமே நாலாம் இடத்தை பார்த்தா கண்டுபிடிச்சு போடலாம். எப்படி நாலாம் இடத்தை பார்த்தீங்கன்னாவே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு எத்தனை வீட்டு அதிபதி? சுக்கிர பகவான். ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி என்னங்க? பா ஒன்பதாம் இடத்துல என்னங்க இருக்குது? ஒன்பதாம் இடத்துல தான் உங்களுடைய ஆன்மீகம் இருக்கு, உங்களுடைய ஆசைப்பட்ட விஷயம் இருக்குது. லைஃப்ல எவ்வளோ ஒரு கெட்டது வந்தாலும் ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் தான் நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க, தோக்கவே மாட்டாங்க. ஒன்பதாம் இடத்துல மட்டும் ஒருத்தர் லக்னாதிபதி பேர் இருக்கட்டும், ஒரு உயர்ந்த இடத்துக்கு ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் முடியும் கெப்பாசிட்டியில் அவங்க இருப்பான்னு அர்த்தம். அந்த இடத்துல போய் அவர் ஆட்சி பலமாகிறாத பையன் கெட்டதை சொல்ல முடியுமா? கும்பராசியை பொறுத்தவரை ஏழரை சனியாவது எந்த சனியாவது எல்லாத்தையும் அடிச்சு தும்சம் பண்ணிடுவாங்க. இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் நெருங்கிருச்சு. இந்த வீடியோ விட்டுறாதீங்க. நவம்பர் இருபத்தஞ்சுக்குள்ள உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றி மட்டும்தான் வரும், தோல்வியே கிடையாது. குருவுடைய பார்வைகள் செம்மையா படுது. அதனாலதான் இங்க கெட்டது நடக்காதுன்னு நான் சொல்றேன். குருவும் சனியும் சுக்கிரனும் இந்த மூணு கிரகம் நல்லா மட்டும் இருக்கட்டும். இப்ப பாருங்க, லைஃப்ல செம்மையான யோகம் இருப்பாருங்க. ஏன்னா உங்களுக்கு யாருக்கு ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ, யாருக்கெல்லாம் அந்த பாத சனி ஒரு பாதகத்தை கொடுத்துருக்கும். நான் ஓப்பனா சொல்றேங்க, சனி பகவான் சரியில்லைன்னு வச்சுங்களேன், பொருளாதார வருமானத்துல கண்டிப்பா நீங்க கஷ்டப்பட்டு தான் ஆகணும். வீட்லேயோ இடத்துலையோ பூமியிலையோ ஏதாச்சும் ஒரு செலவு நீங்க பார்த்துருப்பீங்க. இதை கேட்டு பாருங்க. ஒன்று நண்பர்களோ கூட்டாளியோ பொருளாதாரமோ வருமானமோ வேலையிலையோ தொழிலையோ உத்தியோகத்திலேயோ ஒரு தடங்களை நீங்க சந்திச்சிருக்கணும். ராஜா பார்த்துக்கங்க. நான் சொல்றது கும்பராசிக்கு எடுத்து பாருங்க. இப்ப ரீசண்டா இந்த ரெண்டு மாசத்துல பாருங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு தடங்கள் வந்திருக்கும். கடன் பகையை பார்த்துருப்பீங்க, வருமானத்துல பிரச்சனை இருந்திருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சி சரி இருந்திருக்காது, குடும்பத்துல செலவை பார்த்துருப்பீங்க, இல்லை அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ உடல் ஒன்பதா வந்திருக்கும், வண்டி வாகனத்துல இப்போ ரிப்பேர் இப்போ ரெண்டு மாசமா இருந்துச்சா, இல்லை குடும்பத்துல ஏதாச்சும் கேஸ் பிரச்சனை ஓடுதா, சொத்து சார்ந்த பிரச்சனை ஓடுதான்னு கேட்டு பாருங்க. ஆமா ஆமாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படித்த குழந்தை ஏன் படிக்கல, அரசாங்க வேலைக்கு ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதிருக்கீங்க ஏன் ரிசல்ட் கிடைக்கல, இதெல்லாம் இப்போ கேட்டிங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரை நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தாங்க. இப்போ ஏன் பாதிக்காதுன்னா குருவுடைய பார்வை நல்லா இருக்கு, சுக்கிரனுடைய அனுகூலம் நல்லா இருக்கு. கண்டிப்பாக சுக்கிர பகவான் மட்டும் நல்லா இருந்துட்டா போதும். இந்த சுக்கிர பயிற்சி, ஆட்சி பெற்ற சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையில வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். நான் சொல்லிட்டேன், ஒன்பதாம் இடத்துல கிரகம் ஒரு கிரகம் இருந்தா நீங்க உயர்ந்த இடத்துக்கு போகணும். இப்ப ரெடியா நீங்க?
கண்டிப்பாக நல்ல விஷயம் தேடி வரும். கும்பராசியை பொறுத்தவரை பார்த்துங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். இப்போ முதல் பலன் என்னென்னா சொல்லுவேன், கும்பராசியை பொறுத்தவரை எதுக்குமே பயப்படாதீங்க. வருமான இன்கம் நல்லா இருக்கும், திருப்திகரமாக வருமான இன்கம் நல்லா இருக்கும். ஒரு கடனை நீங்கள் அடைப்பீங்க. எதை வச்சு சொல்கிறீங்க கடன் அடைப்பீங்கன்னு? கடன் இருக்கிறது தான் குரு போய் உட்காந்துருக்காரு. பதினோராம் வீட்டதை கடனில் போய் உட்காந்து நேராக சனி பகவானை பார்க்கறாரு. சனி பகவானும் குருவோட சாரத்தில் போகிறப்ப கடன் பிரச்சனை சரியாக போகுதுன்னு அர்த்தம். அது இல்லாமல் குரு சு இந்த சுக்கிரோடைய பார்வை பாருங்க, மூணாம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பார்க்கறாரு பார்த்தீங்களா? அப்போ கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை குடும்பத்தில் இருக்காதுன்னு அர்த்தம். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். மெயினாக உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருந்தால் எப்போ வேணாலும் நம்ம சம்பாரிச்சுக்கலாம். இப்போ நல்ல ஒரு ஆரோக்கியம், உடம்புல ஹெல்த்தில் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும். இதுக்கான நேரம் தான் இப்போ. வெளிநாட்டில் வேலை பார்க்குற அனைவருக்கும் வேலை உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன் காத்திருக்கு. இதை எடுத்து பார்த்துக்குங்க. கண்டிப்பாக ப்ரொமோஷன் உண்டுங்க. வெளிநாட்டில் வெளியூரில் வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்கிறேன், ப்ரொமோஷன் இருக்குது. கும்பராசியை பொறுத்தவரை வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம், வேற யாருக்கு நிறைய ஒரு மாற்றம் இருக்கும். ஏழரை சனியில் இப்போ நல்லா சாதிக்க வேண்டிய நேரம் வருது பாருங்க கும்பராசி. வேலை உத்தியோகத்தில் குரு இருக்கிறனால தான் இந்த வார்த்தையை சொல்கிறேன், நான் சொல்லவே நான் மாட்டேன். குரு யாருக்கெல்லாம் யோகமாக இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் வேலை உத்தியோகத்தில் பெரிய லெவலுக்கு போக போறீங்க. இங்கே வேலை பார்த்தாலும் சரி, இல்லை அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறீங்களா மாணவர்கள் எல்லாருமே உங்களுடைய எண்ணங்கள்லாம் என்னமா ஓடும். இப்போ நம்ம காசு போனால் சம்பாதிக்கணும், குடும்பத்தில் நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கணும், குடும்பத்தை எடுத்து நம்ம பார்க்கணும், ஏதாச்சும் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னு எண்ணம் தான் மைண்டில் ஓடும். இப்போ நீங்களாச்சும் ஒரு பணத்தை கொடுத்து ஏமாந்தீங்களா, அந்த பணத்தை இப்போ கேட்டு பாருங்க, இப்போ அந்த பணம் கிடைக்கும். வெளிநாடு போகணும் ஆசை இருக்குல்ல, கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க, வெளிநாடு நல்லா இருக்கும். வெளிநாடு படிக்க மாணவர்கள் எல்லாமே படிப்புலையும் சூப்பராக இருக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க கண்டிப்பாக எழுதி பாருங்க, சரியான ரிசல்ட் இருக்கும். ஒன்று அம்மாவோட வேலை அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கும், இல்லை அப்பாவோட வேலை அரசாங்க வேலை ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். நீங்கள் எக்ஸாம் மட்டும் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. லக்னத்தில் சூரியன் தொடர்பு இருக்கணும் மாணவ மாணவிகள் சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். படிப்புகளையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் சனி பகவான் நல்லா இருக்கணும் பார்த்துட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ திடீர் லாட்ரி யோகம் எடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ ஆல்ரெடி அடிச்சிருக்கும், இனிமேல் அடிக்கும். நவம்பர் மாதம் இருபத்தஞ்சுல லாட்ரி யோகம் கண்டிப்பாக உண்டு. அதுக்காட்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேண்டாம். ஜாதக மூவ் பண்ணுங்க, உங்கள் பக்கம் வெற்றி நிச்சயம். மெயினாக பாருங்கள், ஐடிஐ ஃபீல்டு இருக்கீங்களே, நிறைய பேர் நீங்கள் இருப்பீங்க. ஐடிஐ சம்மந்தம் படித்தாலும் சரி, இல்லை ஐடிஐ ஃபீல்டு இருந்தாலும் சரி, இல்லை கெமிக்கல் ஃபீல்டு இருந்தாலும் சரி, இவங்க எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். மருத்துவத்துறை நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், மருத்துவத்துறை, ஐடிஐ ஃபீல்டு, பேங்கில் வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்ணுறவங்க, புதுசாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன், டைமிங் பக்காவாக இருக்குது. கெட்டது நடக்காது, நிறைய நல்ல விஷயம் காத்திருக்கு, பார்த்துக்குங்க. நான் சொல்கிறது இந்த ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, மெக்கானிக்கல் துறை எல்லாமே நல்லாயிருக்கும். எப்படிப்பட்ட வழக்கிலும் ஜெயிச்சிருவீங்க. திருமணத்தை தடை வராதுங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க. திருமணத்தில் இதான் பொண்ணு மாப்பிள்ளைன்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. கரெக்டாக பதினாறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, பிடிச்ச பெண்ணு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கு வரும். குழந்தை பாக்கியத்தை ட்ரீட்மெண்ட் எடுக்கும், கண்டிப்பாக எடுங்க, சூப்பராக இருக்கும். சொத்து சார்ந்த வில்லங்க சரியாக பாருங்க. எப்படிப்பட்ட வழக்கிலும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. பெண்களுக்கும் சூப்பராக இருக்கும், பார்த்துங்க.
எல்லாமே எந்த ஒரு கெட்ட விஷயம் வராது. ஏழரை சனி பாதிப்பு அறவே இருக்காது. இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியில பார்த்துக்குங்க. தயவு செய்து உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. இப்போ நட்சத்திர பலன் பார்ப்போமா? அதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன சொல்லுங்க? இதில் வரக்கூடிய முதல் நட்சத்திரமே அவிட்ட நட்சத்திரம் தான். கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம், எப்படி நல்ல அறிவான குணம், பயங்கரமான ஒரு குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. எதுக்குமே பயப்பட மாட்டாங்க அவிட்டத்தை பார்த்தவங்க, பயப்படவே மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் தான் உங்கள்கிட்ட. உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே அவிட்டத்தில் தான். இனிமேல் பாருங்க எல்லாமே மாறுது உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி பாருங்க, தொழில் உத்தியோகத்தில் ஒரு கொஞ்சம் நஷ்டத்தை பார்த்துருப்பீங்க, வேலை உத்தியோகத்தில் ஒரு பிரச்சனை வந்திருக்கும், வருமானத்தில் கண்டிப்பாக ஒரு கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க, எடுத்த காரியம் சரியாக இருந்திருக்காது, எல்லாமே ஒரு தடங்களாக தாமதமாக. இதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பகை வீட்டில் சுக்கிரபகவானோட வீட்டில் செவ்வாய் இருந்தெல்லாம் கண்டிப்பாக ஒரு தடையை தாமதத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அவிட்டத்தில் பிறந்தவங்க நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. இனிமேல் பாருங்கள், கட்டிடத்துறையாக இருக்கட்டும், இல்லை இந்த ஹார்ட் ஒர்க் பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறதா இருக்கட்டும், மெக்கானிக் துறையாக இருக்கட்டும், எல்லா துறையும் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. நெருப்பு சார்ந்த துறையாக இருக்கட்டும், அவிட்டத்தில் பிறந்தவங்க சூப்பரான ஒரு நேரம் இருப்பாங்க. சொந்த காலை நிற்கக்கூடிய தகுதி தேடி வருது அவிட்டத்தில் பிறந்தவங்க. இனிமேல் கஷ்டம் கிடையாது அவிட்டத்தில் பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சதய நட்சத்திரம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு பாருங்க, பயங்கரமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். எப்படி சதயங்கிறது பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய நட்சத்திரம், யாருக்குமே பயப்படாத நட்சத்திரம்னா சதய நட்சத்திரம் மட்டும்தான். ஆளுக்கத்தால் தன்னை மாற்றிக்கிட்டு கரெக்டாக அனுகூலமாக காரியத்தை சாதிக்கணுங்கிற எண்ணம் இவங்கள்ட்ட பயங்கரமாக பிரம்மாண்டமாக இருக்கும். சதயத்தில் பிறந்துட்டாவே ஒருத்தர் சும்மா செதுக்கிடுவாப்புல எல்லாத்தையும் சரி, பயங்கரமாக ஒரு ஒரு பத்து பேருக்கு ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி சதயத்தில் இருக்குங்க. சரியான டேலண்டாக இருக்கணும். உங்கள் ராசியே ராகு இருக்காரா, சனியுடைய நட்சத்திரத்தில் போனான்னா சனி பகவான் யார் கெட்டு போயிருந்தாரோ வருமான பொருளாதாரத்தை கண்டிப்பாக ஒரு கஷ்டத்தை இதுக்கு முன்னாடி கொடுத்துருப்பாரு பாருங்க. மார்ச் மாசத்துல இருந்து பாருங்க, பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம், நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், இதுல ஏதாச்சும் ஒரு தடையில நீங்க பார்த்தீங்களா பார்க்கலையா? இதை கேட்டு பாருங்க. சொல்லுவார் சதயம், ஆமாங்க சொல்லுவாப்புல. ஏன்னா அதிக நட்சத்திரம் அதிக ஜாதகம் கொடுத்தது சதயம் தான். இப்போ நல்லா இருந்தா, இப்போ ரீசெண்டாக பாருங்க, இப்போ ஏதாச்சும் உடம்புல மருத்துவ செலவு, வரைய செலவு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பண்ணியிருக்கணும், நடந்திருக்கும். ஒன்று எதிரியோ பகையோ கடனோ வேலையோ தொழிலோ ஏதாச்சும் ஒரு ஒரு தடங்கள் உங்கள் வாழ்க்கையில இப்போ ரீசெண்டாக நடந்திருக்கும் பாருங்க. இனிமே எல்லாமே மாறும். எதிரி எதிரிகள் இருக்காது, பகை இருக்காது, தடை இருக்காது, கடன் இருக்காது, பகை இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது. ஜெயிக்கக்கூடிய நேரம் வேலை உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக வரும். இனிமே தான் நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. குரு நல்லா இருக்கணும், இந்த சுக்கிரபகவான் நல்லா இருந்தால் இப்போ எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக தேடி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாதி நட்சத்திரம் பாருங்க, எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போகிற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் நிறைய இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் அறிவாக யோசிக்க முடியாது ராஜா. யாரு இந்த புரட்டாதி ஒரு பொறுமையான குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் பயங்கரமாக இருக்கும். இனிமேல் லைஃப்பில் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாருங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, வேலை இல்லை, வருமானம் இல்லை, இன்கம் இல்லை, தொழில் உத்தியோகத்தில் ரொம்ப தடங்கள் தாமதம் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்க. இனிமேல் பார்க்க மாட்டீங்க. லைஃப்பில் நல்ல ஒரு மாற்றம் வருது. வண்டியோ வாகனமோ வீடோ பூமியோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழிலில் ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பராக இருக்குது பார்த்துக்குங்க. நான் சொல்கிறது புரட்டாதி பிறந்தவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, ஆனால் இனிமேல் பட மாட்டீங்க. குரு நல்லா இருந்தால் போதும். இப்போ தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக தேடி வரும். ஆசிரியர்களை பார்க்குறவங்க, பெருங்கொண்ட பணம் இன்கம்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்கிறேன், நல்லா டைம் பக்காவாக இருக்குது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பயிற்சி கும்பராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.